Muthukumaran, Manjari, Deepak. முக்கியமா வந்து முத்துக்குமரன் அவர்கள். ஸோ அவர் வந்து அவருடைய ஆட்டம் மட்டுமல்லாம வீட்டுக்குள்ள யாருக்கு உதவி தேவைப்பட்டாலோ அநியாயம் நடந்தாலோ தட்டி கேட்கின்ற முதலாவது நபர் மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள். இதெல்லாம் தாண்டி வெளியில இருக்கிற மக்களால கூட சில குள்ள நரிகளை கண்டுபிடிக்காம இருந்திருக்கும். அந்த குள்ள நரிகளை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம வீக்கெண்ட் எபிசோட்ல எக்ஸ்போஸ் பண்ணது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து அந்த குள்ள நரியோட ஃப்ரெண்டு குள்ள நரியும் உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. அந்த ஃப்ரெண்டுக்கு தேவைப்பட்ட இன்னொரு குள்ள நரி வெளியில இருந்திருக்கு. சீசன் 7க்கு போய் பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவியோட பேரால டைட்டில் வின் பண்ண நபருக்கும் இந்த நபருக்கும் இருக்கிற கனெக்ஷன் அப்படின்னு எக்கச்சக்கமான உண்மைகள் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இது 1 hour எபிசோட்ல சத்தியமா வந்திருக்காது. லைவ்ல நடந்த விடயங்கள் எத்தனை பேர் இதை பேசுறாங்கன்னு தெரியல, நான் பேசக்குள்ள உங்களுக்கு புரியும். முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள் ஒரு பாடல் மூலமே சௌந்தர்யாவுக்கு கொடுத்த செருப்படி, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி கேட்ட விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். இதை பேச காரணம் என்னன்னா, மக்களை எவ்வளவு தூரம் முட்டாள்களா நினைச்சிருந்தா இவங்க வந்து இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி என்பதை வீடியோ முடியக்குள்ள நீங்க சொல்லுங்க. இவங்களுக்கான செருப்படி எல்லாம் முத்துவோட வெற்றியில அந்த ஃபினாலே அன்னைக்கு இவங்க செலவழிச்ச காசு காசு கோவிந்தா கோவிந்தாவா போற மொமெண்ட்ல இவங்களுக்கு செருப்படி மக்கள் கொடுப்பார்கள். சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் என்ன அப்படின்னா வீக்கெண்ட் எபிசோட். இந்த வீக்கெண்ட் எபிசோட்லயே முத்து அவர்கள் ராணவை எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது 3 வேளை சாப்பாடு வேணுமா இல்ல 3 வேளை அட்டென்ஷன் சீக்கிங் வேணுமா அப்படின்னா அந்த அட்டென்ஷன் சீக்கிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவார் ராணவ் அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகக்கூடிய நபர் அப்படி என்பதை அங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் முத்து. இதற்கு முதல் வந்து 10 கோடி போட்டு ஒருத்தனை படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அவன் வந்து சாதாரண நபரா இருப்பானா, பேச தெரியாதவனா இருப்பானா, அட்டிடியூட் இல்லாதவனா இருப்பானா, அங்கேயே அடிக்குதே அவன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி முத்து தான் ராணவை பத்தி அங்க எக்ஸ்போஸ் பண்ணது. முத்துக்குமாரன் அப்படியான விடயங்களை சொன்னதுக்கு அப்புறம் யாருப்பா இந்த ராணவு அப்படின்னு மக்கள் தேட ஆரம்பிச்சார்கள். அப்படி இருக்கக்குள்ள பெரிய பணக்கார ஒரு வர்க்கத்தை சேர்ந்த நபர் தான். அவங்களோட அப்பா பெரிய பணக்காரர், விஜய் சேதுபதி அவருக்கே சேலஞ்ச் பண்ற அளவுக்கு பணக்காரர் அப்படின்னு நினைச்சு பாருங்க. சோ அப்ப அந்த நபர், அது மட்டும் இல்லாம அந்த பணக்காரர் வந்து மகனை லோ படிக்க வச்சாரு அப்படின்ற மாதிரி அடுத்த திடுக்கிடும் செய்திகள். அதாவது இப்ப லோ படிக்கணும்னா கண்டிப்பா பேச்சு திறமை தேவை, ஞாபக சக்தி தேவை. அப்ப ராணவ் எப்படி அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிறது போலியான ராணவ், நடிக்கிறது பக்கா. ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ராணவ் வந்து ஒரு 3 நாள் அந்த ராணவோட தோற்றமை வேற மாதிரி இருக்கும். அவர் வந்து முறைப்பாரு, கொஞ்சம் சண்டித்தன மாதிரி இருப்பாரு. அதுக்கப்புறம் அது எடுபடலைன்னு அப்படியே வந்து மாறிட்டாரு.
ஸோ அப்போ இப்படி ராணவ் மீது ஒவ்வொரு நொடியுமே வந்து மக்களுக்கு வந்து ராணவோட தோலை கொஞ்சம் கொஞ்சமா உரிச்சு காமிச்சது மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள். சொர்ணாக்கா, சௌந்தர்யா, பிஆர் அக்கா, பேக்கரி அக்கா, ஸோ இப்படி எக்கச்சக்கமான பேர் இருக்கு. ஆனால் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே வீட்டுக்குள்ள பண்றது இல்லை. தகுதியே இல்லாத ஒரு நபர் இந்த ஷோக்கு வர. அப்ப அந்த நபரோட முகத்திலையும் ஃபர்ஸ்ட் கிழிச்சதே முத்து தான். அப்போ இப்ப திடுக்கிற உண்மைகள் என்னென்ன வருது அப்படின்னா, நேத்து லைவ்லயே வந்து பேசியிருந்தாங்க தீபக் அவர்கள், முத்து அவர்கள், மஞ்சரி அவர்கள், ஜாக்லின் அவர்கள் இருக்கக்குள்ள இவர் தீபக் இவன் ராணவ் வந்து சொல்றாரு, அடுத்தது ஃப்ரீ டாஸ்க்கு, அதுக்கப்புறம் டிக்கெட் ஃபினாலே, ஃபைனல் வின் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி. இப்போ எல்லாருக்குமே ஷாக் ஆயிட்டு. இல்லை, இப்போ முத்து வந்து நான் வின் பண்ணுவேன்னு சொன்னா அது கண்டிப்பா நியாயம் இருக்கு. தீபக் அவர்கள் சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து அவருடைய உழைப்பை வந்து போட்டிருக்காரு. ஈவன் ஜாக்லினை கூட அவங்க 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 சொல்றது நம்ம உழைப்பு போட்டிருக்கோம்னா அவங்க ஒரு நம்பிக்கை வைக்கலாம். இல்ல ஈவன் மஞ்சரி கூட வந்து நான் ஃபைனல் வருவேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். ஆனா ராணவ் அப்படின்றவர் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். எப்ப போவாருன்னு தான் அவருக்கு இருந்திருக்கணும். ஏன்னா ஒண்ணுமே பெருசா பண்ணல, எல்லாம் அவுட் ஆஃப் the box தான் பண்ணியிருப்பாரு. சௌந்தர்யாவுக்கும் ராணவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, இல்லை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இங்கதான் கனெக்ஷன் இருக்கு. அப்ப அவன் சொல்றான் அப்படின்னு. அப்ப உடனே மஞ்சரி ஜாக்லின் கேட்பாங்க, என்னடா ஃபைனல் வரைக்கும் பெரிய செட்டில்மெண்ட் பண்ணிட்டியா? இப்ப ராணவ் வந்து என்ன அந்த அளவு கொடுத்துருக்கியா? ஆமா அப்படின்ற மாதிரி இப்போ வின் பண்ணிடுவியா அப்படின்னு. ஏன் முடியாது, வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். சரியா? அப்பவே எல்லாருக்கும் சொக்காயிட்டு அந்த அளவுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கானா. இப்ப உடனே மஞ்சரி சொல்லுவாங்க, இப்ப புரியுது நீ ஏன் சௌந்தர்யா மாதிரியே பண்ணி கொண்டிருக்க அப்படின்னு. அதோட மட்டும் முடியல மக்களே, இன்னைக்கு லைவ்ல வந்து பொதுவா இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் ரவுண்ட்னா பெருசா கதைகள் தான் வரும். ஆனா அந்த கதைகளை பல உண்மைகள் வெளியில வரும். அப்ப போட்டு உடைச்சான். இப்ப Muthukumaran, Deepak, மஞ்சரி இவங்க இருக்கக்குள்ள அந்த ராணஃப், சௌந்தர்யா இருக்காங்க. மக்களே, இந்த சௌந்தர்யா அப்படின்றது சொன்ன எல்லாமே பொய். அதோட குரல் அது கூட பொய். 17 லட்சம் லாஸ்ட்னு சொன்னது அது பொய். அதை புல்லிங் பண்ணாங்க அப்படின்னு அந்த ஏவியில சொன்னது அது பொய். ராணவ் வரைக்குள்ள யார் இவரு என்ன தெரியாத மாதிரி கேட்டதில்லை இந்த சௌந்தர்யா. இன்னைக்கு ராணவ் வந்து லைவ்ல சொல்லியிருக்கான், சௌந்தர்யாவும் நானும் ஃப்ரெண்ட்ஸு, வெளியிலேயே சௌந்தர்யாவோட நல்ல பழக்கம், சௌந்தர்யாவோட கான்டாக்ட் நம்பர் எங்கிட்டே இருக்கு. இந்த சௌந்தர்யா வந்து அப்ப உடனே வந்து முத்து கேட்டாரு, வெளியில பழக்கமா? இல்ல ஏதோ ஒரு படம் ஷார்ட் பிலிம் நடிச்சோம். உடனே நானும் சொன்னேன், ஷார்ட் பிலிமா? நாங்க எவ்வளவு தடவை பேசியிருக்கோம், நான் எவ்வளவு இத்தனை வருஷ பழக்கம், ஃபோனே வந்து நிறைய பேசியிருப்போமே. அப்போதான் தீபக் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு, நலந்தானா நலந்தானா பிஆர் கூட்டம் நலந்தானா. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து சௌந்தர்யா ஒரு பிஆர் டீம் எக்கச்சக்கமா 17 லட்சத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கு. இந்த ராணஃப் 20-25 லட்சத்துக்கிட்ட பிஆர் டீமை கொடுத்துட்டு வந்திருக்கான்.
ஆனா அந்த PR team ரெண்டு பேரோட PR டீமும் ஒரே PR team தான். இந்த ரெண்டுமே பேசி வச்சு போட்டு தான் உள்ளுக்குள்ள வந்திருக்கு அப்படி என்பது இன்னைக்கு தான் தெரியுது. திடுக்கிடும் தகவல்கள். அதாவது உள்ளுக்குள்ள இந்த அம்மா போவாங்க, இந்த அம்மாவுக்கு அந்த PR team support பண்ணும். அப்ப இவர் அதுக்கப்புறம் வருவாரு. அப்ப இவர் வந்து அவங்கள அட்டாக் பண்ண, அவங்க அட்டாக் பண்ண, அப்படியே இவங்க மேல அட்டென்ஷன் சீக்கிங் போகும். இவங்க ப்ரொமோல வருவாங்க. அதை வச்சு இந்த PR team வந்து ரெண்டு பேரையும் ப்ரொமோட் பண்ணும். பா, என்ன ஒரு பிளானு! நாங்கெல்லாம் முட்டாள்கள் இல்லை. இப்போ நம்மளை போல, முத்துவை போல, பிரதீப் அண்ணனியை போல ஆட்கள் எல்லாம் முட்டாள் இல்லை. ஏன் தீபகை போல ஆட்கள் கூட நேர்மையா போனாலும் அப்படின்னு அவங்கெல்லாம் முட்டாள்கள் இல்லை. நீங்க வந்து ஒரு தகுதியுமே இல்லாம ரூல்ஸை மதிக்க மாட்டீங்க, மூளை இருக்கா அப்படின்னு நாங்க கேட்கிற மாதிரி இருக்கு. நீங்க வந்து இந்த எப்பயோ வெளியில போயிருக்க நீங்க வந்து உங்களுடைய காசு பலத்தை வச்சு நீங்க எப்படி பண்ணுவீங்கல்ல? மக்களே, இப்பயாவது சாச்சனாவோட அருமையை தெரிஞ்சு கொள்ளுங்க மக்களே. அந்த பிள்ளை எவ்வளவோ இந்த ரெண்டையும் விட, ராணஃபு, சௌந்தர்யா, அப்புறம் அந்த விஷாலு, அன்ஷிதா, இவனுங்களை விட அவங்க எவ்வளவோ திறமையிலும் சரி குணத்திலும் சரி. ஆனா அந்த பிள்ளைகிட்ட காசு இல்லை. அதாவது இதுகளோட குறைகளை மறைச்சு இதுகள்கிட்ட காசு வாங்கி போட்டு கூவி கொண்டிருக்கிறதுகள், இதுகளுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி சொம்பு தூக்குற மாதிரி அவங்கள்ட்ட இருக்கு காசு இல்லை. இந்த PR டீமுக்கு வீணா ஒரு 10 லட்சம் 17 லட்சத்தை கொடுக்க அவங்களுக்கு அந்த காசோட அருமை தெரியும், இருந்தாலும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா இதுகள் வந்து காசை வச்சு எப்படியெல்லாம் அநியாயம் பண்ணுன்றதை பாருங்க. இப்படிப்பட்டதுகள் இந்த ஷோக்குள்ள இவ்வளவு தூரம் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் அவமானம். நம்ம தமிழ் மக்களோட அந்த தமிழ் ஷோக்கே அவமானம். காசு இருந்தா எதுவும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஏன் மக்களுக்கான ஷோன்றீங்க, பிஆருக்கான ஷோன்னு சொல்லுங்க. ஒருத்தி என்னடா நான் 17 லட்சம், ஒருத்தர் என்னடா நான் 20 22 லட்சம் 25 லட்சம், என்னங்கடா நடக்குது? ஸோ இது வந்து எத்தனை பேருக்கு தெரியுமோன்னு தெரியல. வீடியோக்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி கொண்டிருக்கு. இவனுங்க பேசின வீடியோக்கள், அவங்களோட அப்பா ராணாஃபோட அப்பா வந்து விஜய் சேதுபதி அவர்களை சேலஞ்ச் விட்டது, இந்த சௌந்தர்யாவோட PR team துபாயில் இருக்கிற ஒரு மாமா, அப்புறம் இங்கே நிறைய இதுகள் இருக்குது, அவனுங்கெல்லாம் விஜய் சேதுபதி அவர்களை சேலஞ்ச் பண்றது, இதுகளெல்லாம் மக்களை செருப்படி, உங்களோட செருப்படி எப்படி கொடுக்கலாம்னா முத்துவோட வெற்றியின் மூலம் தான். அது மட்டும் இல்லாம இந்த இப்படி PR டீமை வச்சுட்டு வந்து இந்த சௌந்தர்யா ராணாஃப் எல்லாம் டாப் 3க்குள்ளேயே வரக்கூடாது மக்களே, சரிங்களா? விழித்திருங்க. இன்னைக்கு இப்ப பாக்கிக்குள்ள நமக்கு வந்து சத்தியமா மனசு நோவுது. இப்ப நேர்மையா இருப்பவங்களுக்கு பிக் பாஸ்ல மட்டுமில்ல, எந்த ஷோவா இருந்தாலும் திறமையா நம்பி இருக்கிறவங்களுக்கு தடையா இருக்கிறதே தகுதியான நபர்கள். நம்ம இப்ப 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 கிரிக்கெட் டீம்ல கேப்டனாவோ இல்ல நம்ம ஒர்க் பண்ற இடங்கள்ல பெரிய உதர் பதவியிலையோ இல்ல இப்ப பிக் பாஸ் பண்ற ஷோலையோ ஒரு வின்னர் ஆவதற்கோ தடையா இருக்கிறது இந்த ஊழல் பிடித்த குப்பைகள்லாம். இது ஊழல், இதுக்கு பேர் ஊழல். இந்த குப்பைகள்லாம் இதுகளை ஒழிச்சாத்தான் மக்களை நாடு உருப்படும். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. முத்துவோட வெற்றி நம்ம எல்லாரோட வெற்றி. நன்றி.